தமிழ் மீடியம்ல படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ்க்கு JEE NEET crack பண்ண முடியாதுன்னு யாரு சொன்னது? விழுப்புரம்ல இருந்து ஒரு பையன் நீட்ல எழுநூற்று இருபதுக்கு எழுநூற்று இருபது பெர்ஃபெக்ட் ஸ்கோர் அடிச்சான். ஐஐடி மெட்ராஸ்ல டிஷ்வாஷரன் பையன் இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணான். இந்த வீடியோல நீங்க கான்பிடன்ஸோட சக்சஸ்ஃபுல்லா இருக்க வேண்டிய எல்லாமே சொல்ல போறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்க இந்த வீடியோ கம்ப்ளீட்டா பார்த்தா கிடைக்கிற இன்ஃபர்மேஷன்: முதல்ல தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் ஆக்சுவலா என்ன அட்வான்டேஜ்க்கு பெற்றிருக்காங்க. இது உங்களுக்கு ஷாக்கா இருக்கும். அடுத்து லாங்குவேஜ் பேரியரா எக்ஸாக்ட்லி எப்படி ஓவர் கம் பண்றதுன்னு ப்ரூவன் ஸ்ட்ராட்டஜி. மூணாவது ரியல் சக்சஸ் ஸ்டோரிஸ், உங்களா மாதிரி இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸோ எப்படி சக்சீட் ஆனாங்க. நாலாவது step by step preparation plan, எந்த மந்த்ல என்ன ஃபோக்கஸ் பண்ணணும். அஞ்சாவது கவர்மெண்ட் சப்போர்ட் என்ன நீங்க யூஸ் பண்ணலாம். Point one, Tamil medium real advantage. மற்றவங்க தமிழ் மீடியம் வீக்னஸ்ன்னு நினைக்காங்க. ஆனால் ரிசர்ச் என்ன சொல்றது தெரியுமா? மதர் டங்ல கான்செப்ட் புரிஞ்சுக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் இருக்கும். நம்ம பிரெயின்ல தமிழ்ல யோசிக்கிற கெப்பாசிட்டி ஆல்ரெடி ஷார்ப்பா இருக்கு. இது ஒரு காக்னிட்டிவ் அட்வான்டேஜ். ஏபிஜே கலாம் சார் தமிழ்ல தான் யோசிச்சாரு. சி வி ராமன், ராமானுஜன் எல்லாரும் தமிழ் கலாச்சார பின்னணியில இருந்து தான் உலகத்துல ஷைன் பண்ணாங்க. நீங்க இங்கிலீஷ்ல வீக் இல்ல ஃப்ரெண்ட்ஸ், நீங்க பைலிங்குவல். இது இருபத்தொன்றாம் நூற்றாண்டில் century super power. Point two, language bridge strategy. So practical problem address பண்ணலாம். எக்ஸாம் ஹாலில் இங்கிலீஷ் கொஸ்டின்ஸ் பார்த்து கன்ஃபியூஸ்ட் ஆகாம எப்படி ஹேண்டில் பண்றது? இதுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ற method progressive language integration. Phase one, six months தமிழ்ல கான்செப்ட் மாஸ்டரி. ஃபிசிக்ஸ்ல ஃபோர்ஸ், மோஷன் எல்லாம் தமிழ்ல பர்ஃபெக்டா புரிஞ்சுக்கோங்க. கெமிஸ்ட்ரியில ரியாக்ஷன், பாண்டிங் தமிழ் எக்ஸ்பிளனேஷன்ல கிளியர் ஆகட்டும். பயாலஜில ரெஸ்பிரேஷன், ஃபோட்டோசிந்தசிஸ் தமிழ்ல மைண்ட் மேப் போடுங்க. Phase two, next six months bilingual practice. Same கான்செப்டை தமிழ்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இங்கிலீஷ்ல எக்ஸ்பிரஸ் பண்ண ப்ராக்டிஸ். எக்ஸாம்பிள், விசை கான்செப்ட் கிளியர் ஆச்சுன்னா ஃபோர்ஸ் வேர்டோட ப்ராப்ளம் சால்வ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. Phase three, final six months full English mock test with Tamil backup thinking. Question இங்கிலீஷ்ல இருந்தாலும் சொல்யூஷன் அப்ரோச் தமிழ்ல பிளான் பண்ணி இங்கிலீஷ்ல எக்ஸிக்யூட் பண்ணுங்க. இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிரச்ச ஸ்டூடெண்ட்ஸ் எண்பத்து ஐந்து சதவீதம் சக்சஸ் ரேட் அச்சீவ் பண்ணியிருக்காங்க. Point three, real success stories. இப்போ ரியலிஸ்டிக் எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். இது மோட்டிவேட்டிங் ஸ்டோரி இல்ல ஃப்ரெண்ட்ஸ், இது ப்ரூஃப். பிரபஞ்சான் J, Villupuram, government school, Tamil medium background, parents government teachers. நீட்ல ஏழு இருபது ஓவர் ஏழு இருபது பெர்ஃபெக்டட் ஸ்கோர் எப்படின்னு தெரியுமா? பதினைந்து மணி நேர தினசரி ஆய்வு. ஆனா முதல் எட்டு மாதங்கள் தமிழ் புத்தகங்களில் கான்செப்ட் கிளியர் பண்ணான். அப்புறம் கிராட்டியல் ஆங்கில டிரான்சிஷன். கௌரி சன்கார், சென்னை, ஐஐடி மட்ராஸ் கேன்டீன்ல டிஷ்வாஷர் ஒர்க் பண்ற அம்மா. சன் ஐஐடி மட்ராஸ் பிஎஸ் ப்ரோக்ராம்ல அட்மிஷன். பிரைவேட் டியூஷன் இல்லாம கவர்மெண்ட் சப்போர்ட் யூஸ் பண்ணி அச்சீவ் பண்ணா. அனைவருக்கும் I I T scheme through Twenty eight government school students, two thousand twenty four, Tamil Nadu government ஸ்கூல்ஸ்ல இருந்து டுவெண்ட்டி எயிட் ஸ்டூடெண்ட்ஸ் ஐஐடி மட்ராஸ்ல அட்மிஷன். ரூரல் ஏரியாஸ் லைக் கள்ளக்குறிச்சி, சிவகங்கால இருந்து டேட்டா சயின்ஸ், எலக்ட்ரானிக்ஸ் ப்ரோக்ராம்ஸ்ல ஜாயின் ஆயிருக்காங்க. இவங்க ஸ்பெஷலா என்னாச்சு கிட்ட இருந்தாங்க? இல்ல, ஸ்ட்ராட்டஜி தெரிஞ்சு சிஸ்டமேட்டிக்கா ஃபாலோ பண்ணாங்க, அவ்வளோதான். Point four, step by step timeline. உங்களுக்காக ஸ்பெசிஃபிக் டைம்லைன் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். Month one to six, foundation building. Tamil medium N C E R T, state board புக்ஸில் concept mastery, daily two hours English vocabulary building. Tamil explanation videos யூடியூப்ல பாருங்க. Basic English terminology list prepare பண்ணுங்க. Month seven to twelve, bridge building. Bilingual practice book start பண்ணுங்க. English medium mock test monthly ஒன்று. தமிழ் இங்கிலீஷ் glossary create பண்ணுங்க. ஸ்டடி குரூப் பைலிங்குவல் ஸ்டூடெண்ட்ஸோட ஜாயின் ஆகுங்க. Month thirteen to eighteen, application phase. Full English reference books, introduction, weekly English mock test, previous year papers practice, time management for language processing. Month nineteen to twenty-four, mastery phase, daily English medium practice, full length tests, regular, weak areas, targeted revision, confidence building activities. இந்த timeline exactly follow பண்ண guarantee success. Point five, government support. Government நம்மளுக்கு என்ன சப்போர்ட் கொடுத்திருக்கு தெரியுமா? Seven point five percent horizontal reservation government school ஸ்டூடெண்ட்ஸுக்கு, medical காலேஜ்ல செப்பரேட் கோட்டா, இருநூற்று ஐம்பது முதல் மூன்று நூறு மாணவர்களுக்கு ஆண்டுதோறும் பயன். Four hundred twelve free coaching centers. தமிழ்நாடுல free NEET coaching, thirty two thousand students இந்த சென்டர்ஸ் த்ரூ கிளியர் ஆயிருக்காங்க. தமிழ் புதல்வன் ஸ்கீம், தமிழ் மீடியம் பாய்ஸ்க்கு monthly one thousand rupees financial support degree வரைக்கும். நான் முதல்வன் ப்ரோக்ராம், ஸ்கில் டெவலப்மெண்ட்டோட ஆறு மாதங்கள் பயிற்சி, உணவு, தங்குமிடம் இலவசம். Apps and digital support: N E N E T Strategies Tamil app, Physics Wallah regional courses, Vedantu Tamil content, iSharp Academy bilingual programs. இது எல்லாம் இலவசமாக கிடைக்குது. யூஸ் பண்ணாம வேஸ்ட் பண்ணாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் மீடியம் பேக்ரவுண்ட் ஒரு லிமிடேஷன் இல்லை, அது ஒரு ஃபவுண்டேஷன். நம்ம கல்ச்சுரல் ஸ்ட்ரென்த் எஜுகேஷனல் சக்சஸ்க்கு கன்வெர்ட் பண்ண வேண்டியதுதான். இன்னைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்க கரண்ட் லெவல் அசஸ் பண்ணுங்க. இந்த டைம்லைனை கஸ்டமைஸ் பண்ணுங்க. நியரஸ்ட் ஃப்ரீ கோச்சிங் சென்டர்ல என்கொயரி போடுங்க. தமிழ் இங்கிலீஷ் வோக்கபுலரி பில்டிங் ஸ்டார்ட் பண்ணுங்க. ரிமெம்பர், பிரபாஞ்சான், கௌரி சங்கர், இருபத்தி ஐஐடி ஸ்டூடெண்ட்ஸ், இவங்கெல்லாம் உங்கள மாதிரி தான் இருந்தாங்க. அவங்க முடிஞ்சா நீங்களும் முடியும். இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க. தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு இன்ஸ்பைரிங் கம்யூனிட்டி பில்ட் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. காமெண்ட்ஸ்ல உங்க டவுட்ஸ் கேளுங்க, டீடைல்டா ஆன்சர் பண்றேன். நெக்ஸ்ட் வீடியோல specific subject wise strategies explain பண்ண போ போறேன். நோட்டிஃபிகேஷன் பெல் பிரஸ் பண்ணி வெயிட் பண்ணுங்க. தமிழ் பிரைடோட ஜியா நீட்டி சக்சஸ் அச்சீவ் பண்ணுவாங்க. நம்மால முடியும்.